இந்த யூஎம்எஸ்ஐ இதை யூஸ் பண்ணி எப்படி நாம் பஸ் பாஸ்க்கு வாங்குறது அப்படின்னு தான் நான் நீங்கள் சொல்லப்போகிறேன் ஸோ அது இந்த வீடியோவில் சொல்லித்தரேன் எப்படி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு மேலே நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க கூட பெல் பெல்லைக்கானே க்ளிக் பண்ணிக்கோங்க அதை உங்கள் யூசர் நேம் பாஸ்ட் அதை ரெண்டு போட்டுக்கோங்க நான் ட்ரை பண்ணுறேன் பாஸ்ட்வேர்டு எடுக்கிறேன் பாஸ்வேர்ட் தேவை கீழே பஸ் பர்த் பாஸ்வேர்டு கேட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கு பாருங்க அது போட்டுக்கோங்க அதுக்கப்புறம் நான் கேப்சா போட்டு இது பண்ணிக்கிறேன் லாகின் கொடுங்க லாகின் ஆகிடும் ஓகே ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன் அப்படி இருப்பாருங்க அது க்ளிக் பண்ணிக்கோங்க அது பண்ணி கீழே இதெல்லாம் இதெல்லாம் சீடிங் ஆகியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க பேங்க் பேங்க் பேங்க்கில் வந்து சீடிங் ஆகிருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க சீட் ஆகல அப்படின்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எதுங்க வீடியோ போட்டிருக்கோம் அதை பார்த்துக்கோங்க பார்த்து இருந்துங்க ஃப்ரீயே வாங்க ஃப்ரீயே வந்துங்க ஸ்காலர்ஷிப் அப்ளை அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்க இது க்ளிக் பண்ணிக்கோங்க டேஷ்போர்ட் அப்படி சொல்லியிருக்கு பாருங்க அது போயிட்டு ஃபஸ்ட்டு இது இதை அப்படியே மூடிடலாம் மூடிடுங்க இது போயிட்டு யூ வான் டூ அவைலபிள் பஸ் பாஸ் அப்படின்னு இருக்கு அதை எஸ் கொடுங்க எஸ் கொடுத்துட்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்கிறாங்க ஃபோட்டோ அப்லோட் பண்ணுங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு அப்லோட் ஃபோட்டோ அப்படி சொல்லிட்டு கொடுங்க அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படி சொல்லிட்டு கேளுங்க ச சப்மிட் பண்ண சொல்கிறாங்க கன்ஃபார்ம் அப்படி சொல்லுங்கள் வெரிஃபிகேஷனும் வரும் சொல்கிறாங்க வருமானம் தெரில ஓகே இதுவே போதும் அப்படி சொல்லிட்டு இருக்குது அதுவும் முடிஞ்சிடுச்சு அவ்வளோதான் கீழே பார்த்தா இன் இன்ஸ்டியூஷன் பெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அது என்ன ஆகும் அப்படின்றது உங்களுடைய ஸ்கூலில் இல்லை காலேஜில் கேட்டு தான் தெரியும் அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சிருச்சு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு வீடியோவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா டா பாய்